வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்சு செய்ய போகிறேன். அந்த லஞ்சு வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பாருங்கள், kondakadalai முளைக்கட்டிய kondakadalai எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து வாழைத்தண்டு, அடி வாழைத்தண்டு. வாழைத்தண்டெல்லாம் வெட்டி எடுக்கும்போது கீழே இருக்கு இல்லையா அடிக்கிழங்கு, அந்த மாதிரி இதை வந்து அடிக்கிழங்கு, வாழைத்தண்டோட அடிக்கிழங்கு இதை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு இரநூறு கிராம் kondakadalai எடுத்து வச்சுருக்கேன், கருப்பு kondakadalai. பாட்டி எப்போவுமே முளை கட்டி கொஞ்சம் கடலை எடுத்து வச்சுருப்பேன். பாசிப்பயிறு இதெல்லாம் வந்து வெந்தயம் இதெல்லாம் முளை கட்டி எடுத்து வச்சுருப்பேன். அப்பப்போ தேவைப்படும் போது எடுத்துக்குவேன் பாட்டி. இது வந்து இப்போ அரை கிலோ ரைஸுக்கு இரநூறு கிராம் kondakadalai, ஒரு கால் கிலோ வாழைத்தண்டு அடித்தண்டு போட்டு இன்றைக்கி ரைஸ் செய்ய போகிறேன். இந்த ரைஸ் நான் எப்படி செய்ய போகிறேன் செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தாளிக்கிறதுக்கு தக்காளி பழம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா தழை எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பெரிய வெங்காயம். இது கூட வந்து பூசணிக்காய் பொரியல் பண்ண போகிறேன். பூசணிக்காய் பொரியல். இப்போ வந்து பாட்டி இந்த kondakadalai சமையல் வந்து எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். kondakadalai வந்து இதுக்கு என்ன சொல்கிறது, kondakadalai கடலை சாதம். இது பாட்டி அடிக்கடி செய்வேன், அதுக்கு நான் பேர் வைக்கலை, kondakadalai சாதம். சரியா? இது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அடிக்கடி இந்த வாழைத்தண்டு எடுக்கும்போது இந்த பயிர் போட்டு செய்வேன், டபுள் பீன்ஸ் போட்டு செய்வேன், ராஜ்மா போட்டு செய்வேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டி இதை எப்படி தாளிக்கிறேன், என்னென்ன போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். குக்கரில் தான் சமைக்கணும், ஏன்னா kondakadalai வேகணும் இல்லையா, குக்கர்லேயே தாளித்து விட்ற போகிறேன். இது வந்து இப்போ கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடலெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து நான் பட்டை கிராமெல்லாம் போடலை, கரம் மசாலா மட்டும் நான் அதுவும் வீட்டில் தான் அரைச்சி வச்சுருப்பேன், பாட்டி நுணுக்கி வச்சுருப்பேன். அதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன் பாருங்கள், என் வீடியோவில் பாருங்கள் தெரியும். கரம் மசாலா, பிரியாணி மசாலா தான் பிரியாணிக்கும் போடுவேன், இந்த மாதிரி சமையலுக்கும் போடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் டைமில் லஞ்சு பாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். காலையில் என்ன பண்ணேன், டிஃபனுக்கு சேமியா உப்புமா அவனுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வெரைட்டி சாதம் தான் பண்ணேன். இது இப்போ லஞ்சுக்கு தான் பண்ணுறேன். சாயங்காலம் அவன் ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிட்டுக்குவான். வெரைட்டி ரைஸு டொமேட்டோ ரைஸ் தான் பண்ணி கொடுத்தேன். அதுக்கு வந்து பக்கோடா பண்ணி கொடுத்தேன் காலைல. காமிக்கிறேன் பாருங்க. காலையிலேயே கொஞ்சம் பக்கோடா செஞ்சுட்டேன். காலையில் கொஞ்சம் பக்கோடா செஞ்சுட்டு அவனுக்கு அது தக்காளி சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக கொடுத்து விட்ருக்குறேன். குழந்த பாவம் எடுத்துகிட்டு போயிடுச்சு. வேலை நிறைய இன்றைக்கி பாட்டி. சேமியா உப்புமா கேட்டான், சேமியா உப்புமாவும் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் அவனுக்கு லஞ்சுக்கு செய்யணும் இல்லையா அதே வேலையை, அப்போ தக்காளி ரைஸ் செஞ்சுட்டு பக்கோடா அவனுக்கு சாப்பிட்றதுக்கு சீக்கிரம் சீக்கிரம் செஞ்சிருவேன். பாட்டிக்கு அதெல்லாம் ரொம்ப ஈஸி, சீக்கிரம் மட மடன்னு செஞ்சிருவேன், ஒன்றும் கஷ்டம் இல்லை.
பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கிறேன். குழந்தைங்க கேட்குறத செஞ்சு கொடுத்தோம்னா சந்தோஷமாக இருக்கும். அவங்க கேட்டாங்கன்னா போதும். இது கொதிக்கிற விசில் வர்ற பக்குவத்துக்கு அந்த பக்கம் இறக்கி வச்சுட்டு அந்த இன்னொரு ஸ்டவ்வில் இறக்கிட்டு இந்த சைடு வந்து நான் இந்த அடுப்பில் பூசணிக்காய் பொரியல் பண்ணிடுறேன். ரெண்டையும் ஒரே வீடியோலேயே போடுறேன். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. ரொம்ப செ சிகப்பாக வேண்டாம் வெங்காயம், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அதுக்குள்ளே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். புதினா தழை எல்லாத்தையுமே ஒன்றா போட்டேன் பாட்டி. கருவேப்பிலை தழை, புதினா தழை, பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா போட்டேன். ஒரு முப்பது செகண்ட் வ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கீழே அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழம் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டு நல்லா வதங்கட்டும். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கட்டும். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன் பாட்டி. பாருங்கள், வெறும் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போதும். மசாலா பொடி சின்ன ஐஸ்கிரீம் ஸ்பூன் தான், அதில் ரெண்டு போட்டுக்கிறேன். கொஞ்சம் பச்சை வாடை போடுறது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடி பிடிக்கக்கூடாது. நல்லா கொதி வரட்டும், நல்லா பச்சை வாடை போகட்டும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வருது. இந்த டைம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், வாழைத்தண்டை போட்டுக்கலாம்.
கொண்டக்கடலையும் போட்டுக்கிறோம். கருப்பு கொண்டக்கடலை. காய் அதிகமாக இருக்கணும், ரைஸ் கம்மியாக இருக்கணும். இது ரெண்டுலேயுமே நல்ல சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. அடிக்கடி பாட்டி செய்வேன், ஆனால் அதுக்கு பேர் வைக்கிறதுக்கு தெரியாது. என் பசங்க கேட்டால் அது கொண்டக்கடலை சாதம்ன்றேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா, என்ன சாதம்னு கேட்பாங்க. கொண்டக்கடலை சாதம் பாட்டின்றேன். பிரியாணி மாதிரி இருக்கேம்மா அப்படிம்பாங்க. கொண்டக்கடலை சாதம் தான் இது. அப்படியே கொஞ்ச நேரம் வேகத்தை மூடி வச்சிடலாம். திறந்து பார்ப்போம். இதில் இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நான் ரைஸ் டம்ளரில் வந்து மூணு டம்ளர் ஊற்றி போட்டிருக்கிறேன். ரைஸ் டம்ளர் சின்ன டம்ளர் இருக்கு இல்லையா, அதில் மூணு டம்ளர் போட்டேன். அதில் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ஒரு டம்ளர் வந்து இந்த காய் வேகிறதுக்கு நம்ம கொண்டக்கடலை வாழைத்தண்டு அடித்தண்டு போட்டிருக்கோம்ல, இது வேகிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி. நீங்கள் எந்த கப்பில் ரைஸ் போடுறீங்களோ அதே கப்பில் த அரிசி போட்டுக்கோங்க. நான் வந்து நார்மல் ரைஸ் தான் போடுறேன், வீட்டில் எப்பவும் சமைக்கிற ரைஸ் தான் போடுறேன். அதனால் ஒரு கப்பு த ரைஸுக்கு ரெண்டு கப் தண்ணி உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா, ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். பாட்டி அதை உங்களுக்கு கரெக்டாக சொல்லிட்டேன். மூணு கப்பு ரைஸு நான் போடுறேன். மூணு கப்பு ரைஸுக்கு எனக்கு அளவு தெரியும், அது போடுறேன். உங்களுக்கு வந்து அளந்து ஊற்றிக்கோங்க நீங்கள். அந்த ரைஸுக்கும் காய்க்கும் தேவையான உப்பு போட்டுருக்கேன். நல்லா ரெண்டு கொதி வரட்டும், ரெண்டு மூணு கொதி வரட்டும். அப்புறம் ரைஸ் போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். நாய்க்குட்டிங்களுக்கும் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஈரல் ரைஸ். இன்றைக்கி கொஞ்சம் ஹெல்த்தியாக போடணும், அதனால் வெறும் ஈரல் வாங்கிட்டு வர சொன்னேன் பசங்களை. ஈரல் ரைஸ் அவங்களுக்கும் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் எங்களுக்கு சாப்பாடு செய்யும்போது, லஞ்சு செய்யும்போது அவங்களுக்கும் சாப்பாடு செஞ்சிருவேன். டெய்லி அவங்களுக்கு செஞ்சிருவேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு இன்னொருத்தர் சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து போடுவார். அவர் போடுற அன்றைக்கி நான் போட மாட்டேன். அப்போ இங்கே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அவர் எந்த வாரத்தில் ரெண்டு தடவை அவர் கொண்டு வந்து போடுவார். அவர் போடுற அன்றைக்கி நான் வாரத்தில் ரெண்டு தடவை நான் சமைக்க மாட்டேன். வாரத்தில் எப்படி நான் அஞ்சு தினம் அஞ்சு நாளைக்காவது அஞ்சு நாளைக்கு வாரத்தில் நான் கண்டிப்பாக சமைச்சு போட்டுருவேன். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஸ்பெஷல் ரைஸ். இன்றைக்கி வெறும் ஈரல். திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு.
இப்போ வந்து ரைஸ் போட்டுக்கணும். இந்த பாருங்கள், இந்த டம்ளரில், இந்த குக்கர் டம்ளரில் பாட்டி மூணு டம்ளர் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் எந்த டம்ளரில் போடுறீங்களோ அதில் அளந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் என்ன போட்டாலும் இந்த கொண்டக்கடலை இந்த காய் வேகிறதுக்கு ஃபஸ்ட்டே பாட்டி ஊற்றினோம் பார்த்தீங்களா, எல்லாம் ஒரு டம்ளர் தண்ணி. இதே டம்ளரில் ஆறு டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. நீங்கள் அதே மாதிரி எந்த டம்ளரில் போடுறீங்களோ அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நார்மல் ரைஸ் தான். மூணு விசில் விடலாம். மூணு விசில் வந்தோடனே உங்களுக்கு பாட்டி எடுத்து காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வெயிட் போட்டுடலாம். குக்கரை மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். பக்கத்து அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். பூசணிக்காய் தாளித்து விட்டுடலாம். பரங்கிக்காய் வானொலியை காய வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு மூணு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டு. ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதையும் போட்டுக்கலாம். ம் பாருங்கள், பொரியல் நின்று பொரியறது நின்றுச்சு பாருங்கள் சத்தம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பாதி தக்காளி பழம் இருந்தது, அது போட்டுட்ட பாட்டி. தக்காளி பழம் ஆப்ஷன் தான், போடுங்க. போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆனால் காஞ்ச மிளகா ஒரு மூணு மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன் பாட்டி. அரை ஸ்பூன் போதும். இப்போ காயை போட்டுக்கலாம். இந்த காய் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றாதீங்க, இந்த மாதிரி பால் ஊற்றிக்கோங்க. அரை டம்ளர் பால் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம், அப்புறம் போடலாம் உப்பு. திறந்து பார்ப்போம்.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது வேகிறதுக்கு, வெந்துடும். தூள் உப்பு போடுங்க, கல் உப்பு போடாதீங்க. மூணு விசில் வந்துருச்சு. சாதம் எப்படி வந்திருக்குதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கிறேன் பாட்டி. இது தேங்காய்லாம் இதுக்கு போடக்கூடாது, பால்லேயே தான் வேகணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பரங்கிக்காய் பாட்டி நிறையா நிறைய விதத்தில் செய்வேன். அதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது தான் எங்களுக்கு. எங்கள் மாமியாரும் நல்லா செய்வாங்க. எங்கள் மாமியார் அந்த பக்கம் மைசூர் பக்கம் இருந்து வந்தவங்க தான். வியாபார வியாபாரத்துக்கு போவாங்களே, நிறைய மைசூரில் தான் வியாபாரம் பண்ணுவாங்க. கொள்ளைக்காலம் இந்த மாதிரி உடையார்பாளையம் இந்த மாதிரி தான் வியாபாரம் பண்ணுவாங்க எங்கள் மாமியார். அவங்க அப்பப்போ இதெல்லாம் நிறைய செய்வாங்க. அவங்கக்கிட்ட எங்கள் அம்மாக்கிட்ட இவங்கெல்லாம் கற்றுக்கிட்டது தான் இதெல்லாம். நான் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கிறேன். எப்படியும் இந்த டம்ளரில் எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற்றுங்க. இது வெந்து முடிஞ்சிருச்சுன்னா ஊற்றாதீங்க. கொஞ்சம் முக்கால் வேக்காடு இருக்குன்னா இப்போ முக்கால் வேக்காடு ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் வேகணும், அதுக்கு ஊற்றிக்கிறேன். பாலில் வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கும் இந்த சாதத்துக்கும் இந்த பூசணிக்காய் பொரியலுக்கும் அரு அருமையாக இருக்கும். மூடி வச்சிடலாம். விசில் இறங்கிருச்சு. சாதம் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு, எப்படி வந்திருக்குதுன்ட்டு பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை குக்கரில் நம்ம சாதம் இப்படி வச்சோம்னா இப்படி கிளறி விட்டு திரும்பி கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் ஒன்று சேர்ந்து நல்லாயிருக்கும். அப்படியே நீங்கள் வச்சிடக்கூடாது, இந்த மாதிரி கிளறி விடணும். அதுவும் பாஸ்மதி ரைஸ்லாம் போட்டிங்கன்னா கிளற முடியாது. நீங்கள் சாதாரண ரைஸ் போட்டிங்கன்னா கிளறி விடணும். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வைக்கிறேன். பாருங்கள், பசுப்பமாக வந்துருச்சு. பசுடு இப்படி வந்துருச்சு பாருங்கள், நல்லா வந்துருச்சு பூ மாதிரி. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். பொரியல் இதுவும் கரெக்டாக ரெடி ஆகும். லேசாக தான் மூடி வச்சுருக்கிறேன், இப்படி இருக்கட்டும். பொரியல் ரெடி ஆகட்டும். திறந்து பார்ப்போம் காய் எப்படி வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், பாலெல்லாம் நல்லா வத்திருச்சு, ரெடி ஆயிடுச்சு.
தேங்காய் போடக்கூடாது. இப்போ நம்ம சீரகம், கடுகு, உளுந்துலாம் போட்டு தாளிச்சிருக்கோங்க. வரமிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, தே வெங்காயம் தாளிச்சிட்டு காயை அள்ளி போட்டு வேக வைக்கும்போது பால் ஊற்றிருக்கணும். கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். பாலில் தான் வேகணும். வந்து ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த சாதம் செஞ்சால் நான் இந்த பொரியல் பண்ணுவேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. நல்லா மணக்குது பாருங்கள், சூப்பராக மணம் இருக்குது. இந்த சாதமும் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா பூசணிக்காய் பொரியல், கொண்டக்கடலையும் வாழைத்தண்டு சாதம் அதுவும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சாதம் பொழு பொழுன்னு பாட்டிக்கு ஊற்றின தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த சாதத்துக்கும் இந்த பொரியலுக்கும் அவ்வளோ சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், முயற்சி பண்ணி பார்த்து இந்த மாதிரி முளைக்கட்டி வைங்க. முளைக்கட்டி வைக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஊற வச்சுருங்க. நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் இந்த சாதம் செய்யணுன்னா நைட்டு ஊற வைங்க. ஊற வச்சுட்டு மூடி வச்சிங்கன்னா கூட சாயந்தரத்துக்குள்ளே அது முளை கட்டிடும். நீங்கள் இந்த ரைஸ் நாளைக்கு செய்யணும் அப்படின்னா இன்றைக்கே என்ன பண்ணுங்கள், ஊற வச்சு ஒரு டம்ளர் கொண்டக்கடலை எடுத்து ஊற வச்சுட்டு அது ஊறின அப்புறம் நைட்டு நைட் ஆயிடுச்சுனாக்கா அது வடிகட்டி ஒரு துணியில் போட்டு சுற்றி வச்சிட்டிங்கன்னா அது முளைப்பு வந்துடும். இது ரொம்ப ஈஸி, இதெல்லாம் ஒரு கஷ்டமும் கிடையாது. அந்த மாதிரி இந்த சாதம் செய்யணுன்னா அந்த மாதிரி கொஞ்சம் முளை கட்டி செய்யணுன்னாக்கா இந்த மாதிரி ஊற வச்சு செய்யுங்க. இல்லாட்டி நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் செய்யுங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த ரெண்டு சாதமும் ரெண்டு இந்த பூசணிக்காய் பொரியலும் கொண்டக்கடலையும் வாழைத்தண்டு சாதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி ஆரோக்கியமான பொருள் ச சமைச்சு கொடுத்து உங்கள் குழந்தைங்கள அசத்துங்க. ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அம்மா நான் வித்தியாசம் வித்தியாசமாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்கள், பாட்டி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்ட்டு பாட்டி சேனலை பார்க்க சொல்லுங்கள். அவங்களும் பெரிய ஆள் ஆகிட்டோன்னு இதெல்லாம் சமைச்சு சாப்பிடுவாங்க. காலேஜ் போனாங்கன்னா, தனியாக இருந்தாங்கன்னா இதெல்லாம் ஈஸியாக தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்களுக்கும் சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? Thank you.